அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழக அரசு ஒன்பது விருதுகளை அறிவித்துள்ளது. அந்த வகையில் அண்ணல் அம்பேத்கர் விருது ரவிக்குமார் என்பவர் பெற்றுள்ளார். இந்த விருதானது தமிழக அம்பேத்கரின் கொள்கையை பரப்பும் ஒருவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. ஐயன் திருவள்ளுவர் விருது மு. படிக்கராமு என்பவர் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் இவ்விருது வழங்கப்பட்டு வருகிறது. திருவள்ளுவர் விருது பழங்கால கவிஞர் தத்துவவாதியின் வ தத்துவவாதியின் வள்ளுவரின் நினைவாக வழங்கப்பட்டு வருகிறது. குறள் இலக்கியத்திற்கும் அதன் தத்துவத்திற்கும் சிறந்த பங்களிப்பை செய்தவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. பேரறிஞர் அண்ணா விருது எல். கணேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பேரறிஞர் அண்ணா விருது என்பது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் மூலம் ஆண்டுதோறும் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ் சமுதாய முன்னேற்றம் காண அயராது பாடுபடும் ஒருவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. மகாகவி பாரதியார் விருது கபிலன் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாரதியார் விருது என்பது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் தமிழ் வளர்ச்சி இயக்ககம் மூலம் ஆண்டுதோறும் பாரதியார் நெறி பரப்பும் ஒருவரை தேர்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. தந்தை பெரியார் விருது விடுதலை ராஜேந்திரன் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தந்தை பெரியார் விருது சமூக நீதிக்காக பாடுபட்டு பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்த மேற்கொள்ளும் பணிகள் மற்றும் அவர்கள் செய்த சாதனைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் வழங்கப்பட்டு வருகிறது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது செல்வ கணபதி என்பவருக்கு வழங்கப்படுகிறது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது தமிழ் வளர்ச்சி இயக்கம் மூலம் தமிழ் கவிஞர் ஒருவருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ் தென்றல் திருவிக விருது ரவீந்திரநாத் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் தென்றல் திருவிக விருது தமிழ் வளர்ச்சி இயக்ககம் மூலம் தமிழ் எழுத்தாளர் ஒருவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. கி ஆ பெ விஸ்வநாதன் விருது இது பொதிய வெள்ளன் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் வளர்ச்சி இயக்ககம் மூலம் தமிழ் நெறியில் தமிழ் தொண்டாற்றும் ஒருவருக்கு கி ஆ பெ விஸ்வநாதன் விருது வழங்கப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் விருது புலவர் முத்து வாவசி என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது இந்த வருடம் முதன் முதலாக வழங்கப்பட்டுள்ளது. நன்றி.